நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வேளாங்கண்ணியில் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட திமிங்கல உமிழ்நீரான ஆம்பர் கிரீஸை பதுக்கி விற்பனையில் ஈடுபட்ட 5 பேர் கைது, 9 கிலோ ஆம்பர் கிரீஸ் பறிமுதல். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட திமிங்கல உமிழ்நீரான ஆம்பர் கிரீஸை பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் அப்பகுதியில் வனத்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் ஆம்பர் கிரீஸை பதுக்கி வைத்திருப்பதை கண்டுபிடித்தனர். சட்டத்திற்கு புறம்பாக தடை செய்யப்பட்ட ஆம்பர் கிரீஸை பதுக்கி விற்பனை செய்ய முயன்றதாக நாகப்பட்டினம் நம்பியார் நகரைச் சேர்ந்த வீரமணி, கார்த்திகேயன், பாண்டிச்சேரியைச் சேர்ந்த பெலிக்ஸ் பவுல்ராஜ், தஞ்சாவூரைச் சேர்ந்த தமிழரசன், முத்துப்பேட்டையைச் சேர்ந்த கண்ணன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடமிருந்து 9 கிலோ ஆம்பர் கிரீஸ் பறிமுதல் செய்து ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நாகையில் அரசால் தடை செய்யப்பட்ட திமிங்கல உமிழ்நீரை பதுக்கி விற்பனைக்கு ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.